ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. قل إن كنتم تحبون الله. நபியே சொல்லுங்கள், அல்லாஹ் சொல்லுகின்றான், நபியே சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வை நேசிக்கிறீர்கள் என்றால், மனிதர்களே நீங்க உண்மையிலேயே அல்லாஹ்வை நேசிக்கிறீர்கள் என்றால், யாராவது ஒரு மனிதன் நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன் என்று சொன்னால் அவன் செய்ய வேண்டிய முதலாவது வேலை என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகின்றான், நபியே சொல்லுங்கள், ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள். குல், நபியே சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்க அல்லாஹ்வை நேசிக்கிறீர்கள் என்றால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு மனிதன் பின்பற்றாத வரை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்க்கையின் முன்மாதிரியாக எடுக்காத வரை, நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன் என்று வாயால் மாத்திரம் சொல்வதில் எந்த பலனும் கிடையாது. எனவேதான் வாழ்க்கையினுடைய எல்லா பகுதிகளிலுமே பின்பற்றப்பட தகுதியானவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற உண்மையை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே மிக அழகாக சொல்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இப்பொழுது நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்றுவதற்கு பல கோணங்களை நாம் வாழ்க்கையிலே பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அக்கீதாவிலே முதலாவது அவர்களை எப்படி முன்மாதிரியாக எடுப்பது? ஒரு மனிதன் முன்மாதிரியாக எடுப்பதற்கு பல கட்டங்கள் இருக்கின்றன. அதிலே முதன்மையானது, சிரேஷ்டமானது நம்பிக்கை, ஈமான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நம்பிக்கை எப்படிப்பட்ட நம்பிக்கை? அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான். அல்லாஹ்வின் மீது அவர்கள் முழு பொறுப்பையும் சாட்டினார்கள். எந்த கட்டத்திலும் அல்லாஹுவை விட்டு அவர்கள் ஒதுங்கவில்லை, அல்லாஹ்வின் பக்கமே சென்று கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு நுபுவத்து கிடைத்ததிலிருந்து அதற்கு முன்னால் இருந்து அதற்கு பின்னால் வரை எல்லா கட்டங்களிலும் அல்லாஹுவின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அவர்களுடைய ஈமான், அவர்களுடைய நம்பிக்கை எப்படி இந்த மனித சமூகம் பார்க்க வேண்டும்? அல்லாஹுடைய தூதரை நேசிப்பது என்பது அக்கீதா சார்ந்த விஷயம். ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவனை பின்பற்றுவான். ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவனை போன்று தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வான். எனவேதான் நாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. ஒரு மனிதன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது என்பது ஈமான் சார்ந்த விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை நேசித்தார்கள். அதனால் அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு வசனங்களையும் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையாக மாற்றினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்கப்பட்ட பொழுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை குறித்து கேட்கப்பட்ட பொழுது, கான குலுகுஹு அல் குர்ஆன், அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய பண்பாடு எல்லாம் குர்ஆனாக இருந்தது. அவர்களுடைய முழுமையான வாழ்க்கையையும் நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் குர்ஆனை பாருங்கள். அல்லாஹ்வுடைய வார்த்தையினுடைய செயல் வடிவம் தான் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை.
அல்லாஹ்வுடைய வார்த்தையினுடைய செயல் வடிவம் தான் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சான்று பகர்கிறார்கள். யார்? கணவனை பற்றி மனைவி சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, எனவேதான் ஒரு மனிதன் அந்த ரசூலுல்லாஹ்வை நேசிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சலாசுன், மூன்று விடயங்கள், மன் குன்ன ஃபீஹி, அந்த மூன்று விடயங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ, வஜத ஹலாவத்தல் ஈமான், அவர் ஈமானுடைய சுவையை சுவைத்தவராக இருப்பார். மூன்று விடயங்கள் இருந்தால் அவர் ஈமானுடைய சுவையை சுவைத்து விடுவார். அதிலே சிரேஷ்டமானது முதலாவது என்னவென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐயகூன அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. அல்லாஹும் ரசூலும், அல்லாஹ்வையும் ரசூலையும் பிரிக்க முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் எடுத்தாலும் அவன் முஷ்ரிக், முஹம்மது முஹம்மது ரசூலுல்லாஹ் எடுத்தாலும் முஷ்ரிக். ரெண்டையும் சேர்த்து எடுப்பவன் மூமின். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ரெண்டையும் பிரிக்க முடியாது. எனவேதான் ஐயகூன அல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹும் ரசூலும் அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா, ஏனைய உலகத்தில் இருக்கிற எல்லா படைப்பினங்களை விடவும், தாயை விட, தந்தையை விட, மனைவியை விட, கணவனை விட, பிள்ளைகளை விட, எல்லோரையும் விட நேசத்துக்குரியவர்களாக அல்லாஹும் ரசூலும் ஆகாதவரை ஈமானுடைய சுவையை உங்களால் சுவைக்க முடியாது. அப்போ ஒரு மனிதன் ஈமானுடைய சுவையை சுவைக்கணும் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அளவு கடந்து நேசிக்கின்ற ஒரு மனிதன் அவர் நம்பிக்கை சார்ந்த ஒரு விடயத்தை அங்கே பூர்த்தி செய்கிறான். அவன் நம்பிக்கையிலே ரசூலுல்லாஹை முழுமையாக எடுத்துக்கொண்டவனாக ஆகிவிடுவான். எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை எங்களுக்கு சொல்லித் தந்தார்கள். இந்த ஹதீஸை நீங்கள் சஹீஹுல் புகாரியினுடைய பதினாறாவது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள். எனவே அல்லாஹும் ரசூலும் நேசத்துக்குரியவர்களாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு உம்மத்தி யத்குலூனல் ஜன்னா, என்ற உம்மத்திலே எல்லாரும் சொர்க்கம் செல்வார்கள், இல்லா மன் அபா, மறுத்தவனை தவிர. கீல உமையா அபா யா ரசூலல்லாஹ், மறுத்தவன் யார் யா ரசூலல்லாஹ்? கால மன் அதாஅனி தகலல் ஜன்னா வமன் அஸானி ஃபகத் அபா, யார் எனக்கு கட்டுப்படுகிறானோ அவன் சொர்க்கம் செல்லுவான். மன் அதாஅனி தகலல் ஜன்னா, எனக்கு கட்டுப்படுபவன் அவன் சொர்க்கம் செல்வான். வமன் அஸானி ஃபகத் அபா, யார் எனக்கு மாறு செய்கிறாரோ அவர்தான் மறுத்தவன். அப்ப எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படக்கூடிய மனிதர்கள் நிச்சயமாக சுவர்க்கவாதிகளாகத்தான் இருப்பார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் வருகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நம்பிக்கை சார்ந்து அக்கீதாவினுடைய ரோல் மாடலாக நாம் எடுக்க வேண்டும். அவரை தவிர வேறு யாரிடமும் நமக்கு படிப்பினை கிடையாது. நம்பிக்கை விடயத்திலே, ஈமானுடைய விஷயத்திலே, அக்கீதாவுடைய விஷயத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை எப்படி நம்பினார்கள், வாழ வைத்தார்கள். நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதற்கு மிகச்சிறந்த அனுகூலமாக உதவியாக இருப்பது அவர்களை நாம் நேசிப்பது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் வாஜிபான ஒரு அம்சம். எல்லோரும் ரசூலுல்லாஹை நேசிக்க வேண்டும். நேசிக்காத ஒரு மனிதன் அவரை பின்பற்றுவதிலே அசௌகரியங்களை காணுவான். எப்பொழுது நேசம் பூர்த்தியாகிவிட்டதோ அப்பொழுது அவன் அவர்களை பின்பற்ற ஆரம்பிப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். நான், அதாவது உங்களுடைய பெற்றோர், மின் வாலிதிஹி வ வலதிஹி, அவருடைய பிள்ளை, முழு மனித சமூகத்தையும் விட நான் ஒருவருக்கு மிக நேசத்துக்குரியவராக ஆகாதவரை அவர் ஈமான் கொண்டவராக முடியாது. லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன்.